வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். காலங்கள் கடந்தாலும் அழியாத தமிழ் திரைப்படங்களோட வரிசையில நம்மளுடைய சேனல்ல விசு அவர்களோட திரைப்படங்களை பத்தி ரெண்டு காணொலியை வெளியிட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் காணொலி திருமதி ஒரு வெகுமதி படத்தை பத்தி, இரண்டாவது காணொலி வரவு நல்ல உறவு படத்தை பத்தி. இப்போ விசு அவர்கள் டைரக்ஷன் பண்ணி நடித்த சம்சாரம் அது மின்சாரம் இந்த படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட மையக்கரு, இந்த படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தோட மையக்கருவை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் சொல்றேன். இந்த படத்தோட மையக்கரு பார்த்தீங்கன்னா பிளட் ரிலேஷனோட புனித தன்மையை இந்த படத்துல விசு அவர்கள் ரொம்பவே ஒரு அற்புதமான முறையில் இந்த படத்தோட மையக்கருவை சொல்லியிருப்பார். எல்லா ஆடியன்ஸும் ரசிக்கிற மாதிரி இயக்குனர் விசு அவர்கள் இந்த படத்தோட கதையை வந்து கொண்டு போயிருப்பாரு. அதே மாதிரி உறவுகளுக்கு நடுவுல ஒரு பேச்சுவார்த்தையால சண்டை வந்துட்டா மறுபடியும் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை இந்த படத்துல விசு அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. தன்னுடைய அப்பா அம்மா அவங்களுடைய கடமையை வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறம் அந்த பையன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து கணக்கு பார்ப்பார். பெத்த அப்பா அம்மாவுக்கு வந்து சோறு போடுறதுக்கு, அதே மாதிரி தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணுறது வந்து எல்லாத்துக்குமே வந்து கணக்கு பார்க்குற ஒரு கதாபாத்திரம் இந்த படத்தில் விசு அவர்களோட மூத்த மகனான ரகுவரன் இவருடைய கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து இந்த படத்தில் வந்து அவர் கணக்கு போடுவார். இதுதான் இந்த படத்தோட அவருடைய கதாபாத்திரமே. இந்த கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரகுவரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யதார்த்தமான முறையில் நடிச்சிருப்பார். ஏன்னா மறைந்த ஒரு மாபெரும் நடிகர் ரகுவரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வில்லன் கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, கதாநாயகன் கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த படத்துலையும் அவர் ஒரு கதாநாயகன் தான். உண்மையிலேயே ஒரு மகன் ஒரு குடும்பத்தில் செலவு பண்ணுறதுக்காக எல்லாத்துக்கும் கணக்கு போட்டால் அந்த குடும்பத்தில் எப்படி இருப்பாரோ அப்படிங்கிற அளவுக்கு இந்த படத்தில் ரொம்ப ஒரு யதார்த்தமான முறையில் அவர் நடிச்சிருப்பார். இந்த இந்த சிதம்பரம் கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார் அப்படின்னு சொல்கிறத விட இந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் அந்த மாதிரி தான் அவருடைய நடிப்பு இருந்தது. இயக்குனர் விசு அவர்கள் அந்த லெவலுக்கு ரகுவரன் அவர்களை இந்த படத்தில் நடிக்க வச்சிருந்தார். இந்த சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் ஒவ்வொருத்தரும் இந்த படத்தில் ஒவ்வொரு டைப்பான கதாபாத்திரத்தில் தான் இருப்பாங்க. ரகுவரன் அவர்கள் எல்லாத்துக்குமே வந்து கணக்கு போடுற கதாபாத்திரம். ஆனால் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து அப்படியே வந்து ஆப்போசிட். என்ன கேட்டீங்கன்னா அந்த குடும்பத்துக்கே ஒரு ஆணிவேராக இருக்கிற ஒரு கதாபாத்திரம் தான் லட்சுமி அவர்களுடைய கதாபாத்திரம். இந்த லட்சுமி அவர்களுடைய கதாபாத்திரத்தை விசு அவர்கள் உண்மையிலேயே குடும்பத்தில் ஒருத்தவங்க இப்படி இருந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாரையுமே வந்து ரசிக்க வைக்கிற அளவுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட முடிவுக்கு இந்த படத்தோட லாஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற அளவுக்கு தான் லட்சுமி அவர்களை இயக்குனர் விசு அவர்கள் நடிக்க வச்சிருந்தார். ரகுவரன், லட்சுமி, இளவரசி, சந்திரசேகர். சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து விசு அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் அவர் தட்டவே மாட்டார். இந்த படத்தில் ரகுவரன் அவர்களோட தம்பி. அதே மாதிரி அதே மாதிரி விசு அவர்களோட ஒய்ஃப் கோதாவரியா இந்த படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. அவங்களும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விசு அவர்களுக்கு ரொம்பவே இந்த படத்தில் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பொண்ணுங்களுக்காகவே இந்த இந்த படத்தில் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்காகவே எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் எடுத்து காட்டியிருப்பார் இயக்குனர் விசு அவர்கள். விசு அவர்களோட ஒவ்வொரு திரைப்படமும் குடும்ப சென்டிமெண்ட்டை மையக்கருவாக வச்சு தான் அவர் படத்தை எடுப்பார்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா காலங்கள் கடந்த பிறகும் அவருடைய திரைப்படங்கள்லாம் இப்போ பார்த்தா கூட வந்து எந்த ஒரு திரைப்படமே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்ம எவ்வளோ கவலையாக இருந்தாலும் இந்த திரைப்படங்களை பார்த்தா நம்ம யாருமே வந்து சிரிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே சிரிக்க வச்சிருப்பாரு. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கதை மூவ் ஆகும் மூவ் ஆகும் நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற அளவுக்கு தான் இந்த திரைப்படத்தில் லட்சுமி அவர்களுடைய கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, விசு அவர்களுக்கும் ரகுவரன் அவர்களுக்கும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை வரும். அந்த சண்டை காட்சிகளில் வர வசன காட்சி பார்த்தீங்கன்னா இப்பவும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இருக்கு. அந்த லெவலுக்கு தான் இந்த படத்தில் விசு அவர்கள் அந்த படத்தோட காட்சியை வந்து அமைச்சிருக்காரு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு காட்சி என்ன கேட்டிங்கன்னா எந்த திரைப்படங்களையுமே வரலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த திரைப்படத்தோட காட்சி இருந்தது. விசு அவர்களோட படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கதாபாத்திரமே நம்ம மனசில் ஆழமாக பதிகிற மாதிரி தான் அவருடைய திரைப்படத்தில் அந்த லெவலுக்கு அவர் எல்லாரையுமே சிறப்பான முறையில் அவர் நடிக்க வச்சிருப்பார். இந்த சம்சாரம் அது மின்சாரம் படத்துலையும் எல்லாருடைய கதாபாத்திரமும் நம்ம மனசில் ஆழமாக தான் பதியும். அந்த லெவலுக்கு தான் இயக்குனர் விசு அவர்கள் நடிக்க வச்சிருப்பார். கிஷ்மு, மனோரமா, ஆஜா ஷெரீப், கமலா காமேஷ், சந்திரசேகர், இளவரசி, திலீப் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் ப்ரொடக்ஷன். இந்த படத்துக்கு ஸ்டோரி டைரக்ஷன் இயக்குனரும் நடிகருமான விசு அவர்கள். இந்த படத்தோட ஸ்டோரியில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை இயக்குனர் விசு அவர்கள் சொல்லியிருப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கதாபாத்திரம்.
விசு அவர்களோட பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதாவது கெட்டவங்க சொல்ல முடியாது, நம்ம செய்கிறது தான் வந்து சரி அப்படின்னு நினைக்கிற ஒரு கதாபாத்திரம். இதனால் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இஷ்மு கிட்டவும் அவருடைய ஹஸ்பண்ட் திலீப் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இந்த படத்தில் வந்து அவங்க வந்து வாழா வெட்டியாக தான் விசு அவர்களுடைய வீட்டில் வந்து உட்கார மாதிரி தான் இந்த படத்தில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சந்திரசேகர் அவர்களோட ஒய்ஃப் வந்து ஒரு பிடிவாதமான கதாபாத்திரம் மாதுரி. ஒவ்வொருத்தருக்கும் இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டரை வந்து விசு அவர்கள் கொடுத்துருப்பாரு. அதுவும் நம்ம படத்தை பார்க்குற ஆடியன்ஸை எல்லாருமே ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் இருக்கும். பாதியில் திருந்தும் போது நம்மளை சிந்திக்க வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் இயக்குனர் விசு அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட கதையை அவர் எழுதியிருப்பார். இந்த பிரச்சனை எல்லாமே விசு அவர்களுடைய மருமகள் லட்சுமி அவர்கள் மாதிரி ஒரு மருமகள் இருந்தால் அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய பிரச்சனையும் சால்வ் பண்ணி அவங்கள சரியான வழிக்கு வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் லட்சுமி அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. கிஷ்மு அவர்களே இந்த படத்தில் சொல்லுவாங்க, முன்ன மாதிரி ஒரு மருமகள் இருந்தால் யாருக்குமே வந்து குடும்பத்தில் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு வந்து அவர் சொல்லுவார் இந்த படத்தில். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விசு அவர்களுக்கும் ரகுவரன் அவர்களுக்கும் இந்த படத்தில் வந்து சண்டை ஆகிடும். சண்டை ஆனதுக்கு அப்புறம் உங்களோட பொண்ணு கல்யாணத்துக்காக வாங்கின இருபத்தெட்டாயிரம் பணத்தை வட்டியோடு எடுத்து வைங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். இதற்கு பிறகுதான் விசு அவர்கள் வாட்ச்மேன் வேலைக்கு போய் இவருடைய கடனை வந்து திருப்பி தர மாதிரி வைப்பாங்க. இந்த படத்தோட முடிவு வந்து யாருமே வந்து கெஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் விசு அவர்கள் இந்த படத்தில் இந்த படத்தோட முடிவு வச்சிருப்பார். எல்லா திரைப்படங்களையும் குடும்பத்தில் சண்டை வர மாதிரி காட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு திரைப்படங்களையும் அந்த குடும்பத்தில் வந்து சண்டை வந்துட்டா சேர்ற மாதிரி தான் நிறைய திரைப்படங்களை காட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முடிவு வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு முடிவை இயக்குனர் விசு அவர்கள் வச்சிருப்பார். இந்த படத்துக்கு இதுதான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லி விசு அவர்கள் இந்த படத்தோட முடிவை வச்சிருப்பார். இந்த படத்தில் எல்லா படம் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இந்த படத்தில் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தோட முடிவு வந்து ரசிக்கிற மாதிரி இருந்திருக்காது அப்படின்னு தான் இயக்குனர் விசு அவர்கள் நினச்சார். இயக்குனர் விசு அவர்கள் நினச்சி தான் இந்த படத்தில் முடிவை வந்து ரொம்பவே வித்தியாசமான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்கார். ரொம்பவே இந்த படத்தில் வந்து எதுக்காக இந்த கோட்டை போட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு விதத்துலேயும் அவர் ஃபீல் பண்ணுற மாதிரி வைப்பாங்க. அவங்க அப்பாவை என்னை மன்னிச்சிடுங்க, என்னை ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நிற்பார். ஆனால் ரஷ்மி அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் நில்லுங்க, எங்கே போகிறீங்க, போய் சேர வேண்டிய இடத்துக்கு அப்படின்னு ரகுவரன் சொல்லுவார் இந்த படத்தில். அதாவது போயிட்டு வர மாதிரி இருந்தால் நானும் உங்கள் கூடவே வரேன், மொத்தமாக நீங்கள் அங்கேயே போகிற மாதிரி இருந்தால் எனக்கு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து வர வசன காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இயக்குனர் விசு அவர்கள் சிந்திக்கிறபடி இந்த படத்தில் வச்சிருப்பார். ஏன்னா இந்த படத்தோட வசன காட்சி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. லட்சுமி அவர்களோட நடிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் இருக்கும். லட்சுமி அவர்களோட நடிப்பு மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து விசு அவர்களோட நடிப்பு சுற்றி எல்லாருமே இருப்பாங்க இந்த படத்தில். அந்த குடும்பத்தில் எல்லாரோட நடிப்புமே நம்ம மனசில் வந்து ஆழமாக பதிகிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஒரு குடும்பத்தின் நடுவில் பணத்தால் வார்த்தையால் பிரச்சனை வந்துட்டால் மறுபடியும் அந்த குடும்பம் வந்து ஒன்று சேரக்கூடாது. தூரம் இருந்து நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த குடும்பத்துக்கு மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பார்க்குற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் வச்சுருப்பாங்க. அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா சண்டே வந்து எப்போ ஆகும் அப்படின்னு கேலண்டர் கிழிச்சு கிழிச்சு பார்ப்பாங்க. இந்த படத்தோட முடிவையும் அப்படி தான் இந்த திரைப்படத்தில் வச்சுருந்தாங்க. ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா காலங்கள் கடந்த பிறகும் கூட விசு அவர்களோட திரைப்படமும் இன்னமும் நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சுதான் இருக்குது. இந்த படத்துக்கு இசை வந்து சங்கர் கணேஷ் அவர்கள் தான் இசையமைச்சிருப்பார். விசு அவர்களோட எல்லா திரைப்படங்களுக்குமே சங்கர் கணேஷ் அவர்கள் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் பாடல்கள்லாம் வந்து ரொம்பவே அற்புதமான முறையில் இருக்கும். சம்சாரம் அது மின்சாரம், கட்டி கரும்பை கண்ணா, அழகிய அண்ணி, ஜானகி தேவி, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான பாடல்கள். இப்போவும் இந்த பாடல்கள்லாம் எல்லா சரௌண்டிங்லையும் ஒழிச்சிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் அவர்கள் இந்த படத்துக்கு பிரமாதமான முறையில் இசையமைச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் மனோரமா. மனோரமா அவர்களும் கிஷ்மு அவர்களும் சண்டை போடுற காட்சி பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்து ஆதித்யா டிவிலையோ எல்லா டிவிலையும் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த காட்சி பார்த்தீங்கன்னா மக்களோட மனசில் வந்து இப்போவும் ஆழமாக பதிஞ்சுதான் இருக்குது. அந்த காட்சியை வச்சிருப்பாங்க. மனோரமா அவர்கள் இந்த திரைப்படத்தில் அந்த லெவலுக்கு பிரமாதமான முறையில் இந்த காட்சி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் எல்லாரோட நடிப்புமே ரொம்ப சிறப்பான முறையில் இயக்குனர் விசு அவர்கள் நடிக்க வச்சிருப்பாரு. ஒரு படத்தில் வந்து நடிக்க வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. எல்லாருடைய கதாபாத்திரமே நம்ம மனசில் ஆழமாக பதிகிற மாதிரி தான் அவர் எல்லாருமே அந்த படத்தில் வந்து நடிக்க வைப்பார். இந்த படத்துலேயும் வந்து எல்லாருடைய கதாபாத்திரமே ரொம்ப ஒரு அற்புதமான முறையில் இயக்குனர் விசு அவர்கள் நடிக்க வச்சிருப்பார். மக்களோட மனசில் ஒரு ஆழமாக பதிஞ்ச திரைப்படம் தான் சம்சாரம் அது மின்சாரம். அந்த மாதிரி ஒரு படம் தான் இயக்குனர் விசு அவர்கள் இயக்கி நடித்த சம்சாரம் அது மின்சாரம் படம். இதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேயே எல்லா ஆடியன்ஸையும் இந்த திரைப்படம் ரசிக்க வச்சு இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சுது. இந்த படத்தையும் ரீமாஸ்டர் வெர்ஷனில் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணால் இந்த படத்தை பார்க்கறதுக்கு விசு அவர்களோட ரசிகர்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அந்த மாதிரி காலங்கள் கடந்தாலும் ஒரு அழியாத திரைப்படம் தான் சம்சாரம் அது மின்சாரம்.
இப்போ காலங்கள் கடந்தாலும் அழியாத திரைப்படங்களோட வரிசையில விசு அவர்கள் இயக்கி நடித்த சம்சாரம் அது மின்சாரம் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.